வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தமிழகத்தில் நடந்திருக்கு. ஆனால் முதலமைச்சர் அவர்களோ அஹ், சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கிறவரோ எல்லாரும் வந்து இந்த கிரிக்கெட்டை போய் பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன நான் எப்படி நான் பார்க்குறீங்க? சீமான்
இல்லை, இது இது இங்கே நடக்கிற விடயங்கள்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியுதா, தெரிஞ்சு நடக்குதா, தெரியாமல் நடக்குதான்னு தெரில. ஏன்னா அவர் உதயநிதியும் அவரோட மருமகன் சபரீசனோட மேற்பார்வையில் தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. உள் உள்கட்சிக்குள்ளேயே நம்ம தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பேசுகிறது அவங்களோட இதில் தான் நடக்குதுன்றாங்க. அதனால் அவருக்கு தெரிஞ்சு இதில் வந்து கண்டிக்காமல் இருக்கிறாரா என்னன்றது தெரில.
இல்லை, தொடர்ச்சி முதலமைச்சர் அவர்களே போய் ஸ்டேடியமில் தானே உட்காந்துருக்காரு.
இல்லை, அது வந்து இங்கே சென்னையில் நடக்குது. ஏற்கனவே வந்து போனவங்க தான் அது. அது பிரச்சனைகளை கவனிக்காமல் அதை போய் அது மாதிரி பண்ணுறது தவறு தான்.
தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக.
ம் ஆமாம்.
சீமான் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் இன்னொரு பக்கம் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுகளை பார்க்கறதுக்காக ஸ்டேடியமில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் மக்களை பற்றி, மக்கள் குறைகளை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லை. விளையாட்டுக்கு அதாவது உடை அணிந்து கொண்டு விளையாட்டு வீரர்களை போல் அணிந்து கொண்டு அவர்களுக்கு இவர்களுக்கு இப்படி தான் செய்வார்கள். இவர்களுக்கு மக்களின் பிரச்சனை பற்றி கவலையே இல்லை. எந்த பிரச்சனைக்கும், அடிப்படை பிரச்சனைகளாக எந்த பிரச்சனைக்கும் இவர்கள் தலையிட மாட்டார்கள். இவர்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வெறும் அவ்வளவுதான். இதை தவிர மக்கள் எந்த பிரச்சனையும் இவர்கள் தலையிடவே மாட்டார்கள்.
இரண்டு ஆண்டு பயங்கரமான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்கோங்கிறாங்க.
இதுதான் இருப்பதிலே மிகவும் மோசமான ஆட்சி, மிக மிக மோசமான ஆட்சி. இதில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? நாலு மணி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் இந்த இந்த ஆட்சியில் தான் அதிகமாக நடக்கிறது. இந்த திமுகவின் கவுன்சிலரே விழுப்புரத்தில் ஐந்து வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை கொண்டு குண்டர் சட்டத்தில் கைது பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது எந்த ஆட்சி? இது திமுக ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எல்லா இடத்தும் கிருஷ்ணகிரியிலும் சரி படுகொலை நடக்கிறது. எல்லா இடத்துலையுமே படுகொலைகள் அதிகமாக நடக்கிறது. கொலை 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 அதிகமாக நடக்கிறது. இந்த ஆட்சியில் தான் நடக்கிறது. இவர்கள்
விஓ விஓ ஒருத்தவர் வந்து வெட்டி கொல்றாங்க.
ஆமாம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பாதுகாப்பும் கொடுக்கல.
ம்
அவங்க வந்து எங்களுக்கு ஒரு கன்று கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கான பதில் கிடைக்கிறது இல்லையே. கேரளா ஸ்டோரி படம் திரையிடுற இடத்துல போலீஸை குவிக்கிறாங்க. அதை எப்படி பாருங்க?
ஆ இதுதான் திராவிட மலை. மக்களின் பாதுகாப்புக்கு இவர்கள் பாதுகாக்க மாட்டார்கள். இவர்கள் சுய சுயநலனை பார்ப்பார்கள் பார்ப்பார்கள். விஓ கொல்லப்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை காட்டுகிறது நிச்சயமாக. இது இது இவர்கள் தான் கவனிக்க வேண்டும். கேரளா ஸ்டோரிக்கு பதவி கொடுக்கலாம். இவர்கள் இவர்கள் யார்? இதே வன்னியரசு சொல்கிறாரு பிஜேபி எதிர்க்கவில்லை சீமான் என்று. இப்போ இது இவர் இவர்கள் காவல்துறை இது தடை செய்ய வேண்டியது. கேரளா ஸ்டோரி திரைப்படம் முத ஸ்டாலின் தான் தடை செய்திருக்க வேண்டும். அப்போ இவருடைய யாருடைய கட்டுப்பாடு இருக்கிறார்கள்? பிஜேபி கட்டுப்பாடு இவர்கள் இருக்கிறார்கள், கட்டுப்பாடு இருக்கிறார்கள். இது தடை செய்திருக்க வேண்டும் அல்லவா? இவர் தான் பன்னீர்செல்வம் இவர்கள் கேட்க வேண்டியதான். கேரளா திரைப்படத்தை தடை, கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை தடை தடைக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. ஆனால் நாங்கள் சீமான் தான் பி டீம் என்று சொல்வார்கள். இவர்கள் செய்வதெல்லாம் திமுக தான் முதன்மையான பிஜேபியின் மெயின் டீமே. சரிங்களா? இதுதான் முக்கியமாக.
ஆனால் கடைசியாக ஒரே ஒரு வரியில் இப்போ இந்த இரண்டு ஆண்டு ஆட்சி எப்படி இருந்தது?
இரண்டாண்டு ஆட்சி மிகவும் படு மோசமான ஆட்சி, கேவலமான ஆட்சி. இப்படி ஒரு ஆட்சி இதுவரை இருந்ததே இல்லை. ஒன் ஒன்றரை வருட ரெண்டு வருடத்தில் முப்பதாயிரம் கோடி சேர்த்து விட்டிருக்கிறார்கள். இன்னும் மூன்று வருடம் இருக்கிறது. அது எத்தனாயிரம் கோடின்னு மக்களுக்கே வெளிச்சம். மக்கள் தான் உணர வேண்டும். இதெல்லாம் இவர்களை தேர்ந்தெடுப்பதை பற்றி சிந்திக்க வேண்டும்.
நன்றி.